விநாயகர் சதுர்த்தி விழா சிறப்பாக நடைபெற 10ஆம் தேதி காலை 11 மணி முதல் 2 மணி வரை அழைப்பிதழை இந்து எழுச்சி முன்னணி சார்பில் பாப்பாத்தியம்மன் கோவில், வீரப்ப அய்யனார் கோவில், குச்சனூர் சனி பகவான் கோவிலில் வைத்து வழிபாடு நடத்தப்பட்டது. தேனி மாவட்ட இந்து எழுச்சி முன்னணி சார்பில் மாவட்ட பொருளாளர் செந்தில்குமார் தலைமையில் நடைபெற உள்ள விநாயகர் சதுர்த்தி விழா மிக சிறப்பாக நடைபெற வேண்டும் என விநாயகர் சதுர்த்தி விழாவிற்கான அழைப்பிதழை தேனி அருகே அல்லிநகரம் மேற்கு தொடர்ச்சி மலையடிவாரத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ வீரப்ப அய்யனார் மலைக்கோவில் மற்றும் பாப்பாத்தி அம்மன் திருக்கோவில் மற்றும் குச்சனூர் ஸ்ரீ சனி பகவான் திருக்கோவில் உள்ளிட்ட கோவில்களில் இதழை வைத்து தீபாராதனை பூஜைகள் நடத்தப்பட்டு வழிபாடு நடத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் மாவட்ட செயலாளர் ராமமூர்த்தி, மாவட்ட அமைப்பாளர் கோவிந்தராஜ் தலைமையிலான மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.